அங்கு எப்பவும் போல விக்ரம் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு லஞ்ச் பேக் செய்து காதில் இயர்போனுடன் அவள் ஆஃபீஸுக்கு வந்தான் குட் மார்னிங் ரூபா எப்படி இருக்கீங்க இருக்கீங்க ரொம்ப ஹலோ யூ யூ என்ன ரிஷப் சுரபியின் பிசினஸ் பார்ட்னர் அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான் ஆனா சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மிக்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் மிக மன உளைச்சலில் சரவணன் படுத்த படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறாள் இந்த பிரச்சினையை தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை சுரபி எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்று பதட்டத்தில் இருந்தாள் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர் நம்மளை கைவிட்டாங்க பாருங்க

அவங்க கூட நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோம் ஆனால் தாத்தா போனதுக்கப்புறம் ரிஷப் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க கூட நாங்கள் பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிட்டோம் உனக்கு ஓகேனா அவங்க கூட கம்பெனி மர்ஜர் பற்றி பேசலாம் அங்கு தர்ஷனோட ஆப்ஷன் என்னமே எனக்கு நியூஸ் பார்த்ததுக்கப்புறமா அவங்க நம்ம கூட மர்ஜர் பண்ணுவாங்களான சந்தேகம் தான் மோகன் தர்ஷ் துக்கிற அதர் ஆப்ஷன் மீன் வாய் வாட் கேன் வி டூ ராஜமோகனும் சுரபியின் தாத்தா புருஷோத்தமனும் பல வருட நண்பர்கள் ஆனால்

இந்த பிராப்ளம பத்தி நான் உன்கிட்ட முக்கியமா ஒன்னு நான் இப்போ ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன் என்ன சொல்ல பண்ணாத me 5 minutes i don't have time vikram please மீட்டிங் நடந்துட்டு கம்பெனி விஷயத்துல மூக்க நளக்காதே உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் விக்ரம் மரியாதையா இங்க இருந்து போட முதல்ல இவனை வெளிய அனுப்பு எல்லா பிரச்சனையும் நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு செக்யூரிட்டி செக்யூரிட்டி இவனை வெளியே தள்ளுங்க சார் சார் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் நீங்க மீட்டிங்க்கு போங்க ப்ளீஸ் அவரை விடுங்க விடுங்க மேடம் ஆனா சார் இவனை வெளியில அனுப்ப சொன்னாரு அவரை விடுங்க இவர் ஒன்றும் திருடம் இல்லை இவர் சுரபி மேமோட ஹஸ்பண்ட் சரவணன் இண்டஸ்ட்ரீஸோட மாப்பிள்ளை புரியுதா இல்லையா ஓகே மேடம்

கம்பெனிஸ் சில டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் என்ன டீடைல்ஸ் எனக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் பார்க்கணும் அப்பதான் ஏதாவது பண்ண முடியும் இப்ப கீழே நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க ஆனா ஒருத்தர் இருக்காரு அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் ஆனா நீ அவரை சம்மதிக்க வைக்கணும் யாரு ராஜமோகன் சார் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் யூ அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸா இருந்தார் ஆனா ரிஷப் வந்ததுக்கு அப்புறமா அவர் அவன் சைட் லைன் பண்ணிட்டான் அவரு செயின் ஸ்மோக்கர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் பிடிக்க இங்க வருவாரு நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு நான் கீழே போறேன் ஓகே விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் போனை எடுத்து ஒருவருக்கு ஃபோன் செய்தான் ஹலோ எப்படி இருக்கீங்க விக்ரம் சார் உங்களை நேர்லயும் போன்லயும் பேசியாச்சு நான் சூப்பரா இருக்கேன் சொல்லுங்க சார் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் இந்த ஒண்ணுத்துக்கு உதவாதவ இங்க என்ன பண்றான் மைண்ட் யோர் வேர்ட்ஸ் ரிஷப் சுரபி நாம விக்ரம் சொல்றத கேக்குறோம் பிகாஸ் ஹி ஹாஸ் எ வெரி குட் பிளான் பிளானா இவனா யூஸ்லெஸ் உன் வயச விட அதிக வருஷம் நான் இந்த கம்பெனியில உழைச்சிருக்கேன் இந்த பிரச்சனைக்கு நடுவே சுரபிக்கு அவள் தாத்தா சொன்ன முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது சரபி விக்ரம் உனக்கு ஒரு நல்ல துணையாக இருப்பான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் விக்ரம் உன்னை காப்பாத்துவான் நீங்க என்ன சொல்ல வரீங்க அமைதியா இருங்க ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப் ப்ளீஸ் பிளீஸ் மறந்துடாதீங்க இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான் டெசிஷன் மேக்கிங் பவர் இஸ் இன் மை ஹேண்ட் மை டெசிஷன் இஸ் ஆல்வேஸ் ஃபைன் விக்ரம் உனக்கு என்ன சொல்ல வேணுமோ சொல்லு வா விக்ரம் முதல்ல எனக்கு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும் அதை பார்த்து தான் பேச முடியும் சுரவி திஸ் இஸ் டூ மச் நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் அவ்வளோ ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடாது விக்ரம் கிட்ட லேப்டாப் கூட ப்ளீஸ் நீ உன்ஸ்பண்டி பேசிட்டு இருக்கிறது மறந்துடாத இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி சப்போர்ட் செய்தால் விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான் விக்ரம் யூ கண்டினியூ இருக்கிற சரி இல்லையே இன்வெஸ்டர்ஸ் கம்பெனி மட்டும் ஒரு சம்திங் இஸ் ராங் இல்லையன்மதி மேடம் இவர் என்ன பேசிட்டு இருக்காரு தேவையில்லாத பேசிட்டு கம்பெனியை எப்படி நாம நம்ம கம்பெனியோட எல்லா இருக்காது பைபேக் பண்ணிள் ஓ வாட் வாட்ட நியூ பிளான் அட இத பத்தி எல்லாம் நாம யோசிக்காமையா உட்கார்ந்து இருக்கோம்

ராணா இருந்து சரவணா இண்டஸ்ட்ரீஸுக்கு உடனே ஃபைவ் க்ரோஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அடுத்தது ராணா கம்பெனிஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மர்ஜராக உடனே அனௌன்ஸ் பண்ணணும் அப்புறம் ஃபைனலாக கபூர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிடணும் விக்ரம் சொன்னதை எல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்துருந்த ஆள்

சரவணா இண்டஸ்ட்ரீஸோட ஷேர்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க இந்த மர்ச் சரவணா இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது அதோட இந்த கம்பெனியை மீட்டெடுக்கவும் இது உதவியா இருக்கும் விக்ரம் சுரபி கேட்ட கேள்விக்கு பதில் விக்ரம் உண்மையில் யார் அவன் ரகசியம் என்ன அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸ் உடன் என்ன தொடர்பு பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான் எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான் சுரபிக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோகர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது